நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த கார்பன் தொகுதி தனிமங்களுடைய வேதியியல் பண்புகள் தான் பார்க்குறோம். அதில் பாருங்க, ஆக்சிஜனோட வினை. இந்த கார்பன் தொகுதி தனிமங்கள் ஆக்சிஜன் கூட வினைப்பட்டாங்கன்னா ரெண்டு வகையான ஆக்சைடுகளை உருவாக்குறாங்க. அப்போ தனிமம் மோனாக்சைடு, தனிமத்தை கூட டை ஆக்சைடு. ஓகேவா? அதை நம்ம MO MO2 அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேவா? அப்போ MO MO2 இந்த உருவாக்கக்கூடிய அந்த ஆக்சைடில் யார் யாரெல்லாம் அமிலத்தன்மை, யார் யாரெல்லாம் காரத்தன்மை உடையவங்க, யார் யாரெல்லாம் ஈரியல்பு தன்மை உடையவங்க அப்படிங்கிற டாபிக் ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுதான் நம்ம கார்பன் தொகுதியிலும் சரி போரான் தொகுதியிலையும் ரொம்ப முக்கியம் சொல்லி பார்த்துக்கிறோம். ஓகேவா? இப்போ நான் ஃபர்ஸ்ட் பாருங்க, கார்பனுடைய டை ஆக்சைடு, கார்பனுடைய மோனாக்சைடு அப்படி பார்க்கலாம். ஓகேவா? கார்பனுடைய டை ஆக்சைடு அமிலத்தன்மையா இருக்கும், ஏன்னா அவங்க தான் மேலே இருக்கிறாங்க ஃபர்ஸ்ட். ஓகேவா? அடுத்தது கார்பனுடைய மோனாக்சைடு நடுநிலைத்தன்மையா இருக்கும், நடுநிலைத்தன்மையா இருக்கும். ஓகேவா? ரொம்ப முக்கியம் நடுநிலைத்தன்மை. அதான் நம்ம நியூட்ரல் ஆக்சைடு சொல்லுவோம் இங்கிலீஷ்ல. சரி, அப்போ carbon dioxide, silicon dioxide, germanium dioxide, carbon silicon germanium, carbon silicon germanium, இந்த மூணுத்தினுடைய டை ஆக்சைடு இவங்க என்னது? அமிலத்தன்மை, அமிலத்தன்மை. அப்ப பாருங்க, டின்னு லெட்டு, அடுத்த வரக்கூடிய மெட்டல் யாரு? டின்னும் லெட்டும். இந்த டின்னுடைய டை ஆக்சைடும் லெட்டுடைய டை ஆக்சைடும் ஈரியல்பு தன்மை. டின்னு, இப்ப டின்ல பாருங்க, டின்னுடைய டை ஆக்சைடு லெட்டுடைய டை ஆக்சைடு ஈரியல்பு தன்மையா? அதே மாதிரி டின்னுடைய மோனாக்சைடும் லெட்டுடைய மோனாக்சைடும் ஈரியல்பு தன்மை. ரொம்ப ஈஸி தான். அப்ப டின்னுடைய டை ஆக்சைடும் லெட்டுடைய டை ஆக்சைடும், அதை டின்னுடைய மோனாக்சைடு, டின்னுடைய லெட்டுடைய மோனாக்சைடு, இந்த நாலு ஆக்சைடுமே ஈரியல்பு தன்மையா இருப்பாங்க. அப்ப ஏற்கனவே CO பார்த்துட்டோம் நடுநிலை தன்மைன்னு சொல்லி. அப்ப ஜெர்மானியத்தினுடைய மோனாக்சைடு, இந்த ஜெர்மானியத்துடைய மோனாக்சைடு என்ன தன்மை பாருங்க, அமிலத்தன்மை. அப்ப ஜெர்மானியத்தினுடைய டை ஆக்சைடுக்கும் அமிலத்தன்மை, ஜெர்மானியத்தினுடைய மோனாக்சைடுக்கும் அமிலத்தன்மை. இதில் வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகேவா? ரொம்ப ரொம்ப முக்கியம். போரானுடைய ஆக்சைடுகளில் ப்ளஸ் கார்பனுடைய ஆக்சைடுகளில் ஓகேவா யார் வந்து அமிலத்தன்மை, காரத்தன்மை, ஈரியல்பு தன்மைங்கிறது கொஸ்டின் கேட்பாங்க, ரொம்ப முக்கியம். சரி, அடுத்து பார்க்கறது நீருடன் வினை. இந்த கார்பன் தொகுதி தனிமங்கள் நீருடன் வினை புரியுறாங்க அப்படின்னா ஓகேவா, அப்ப எந்த மாதிரியான வினை விளைபொருள் நமக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்ப கார்பனுடைய தனிமங்கள் யாரு? கார்பன், சிலிக்கான், ஜெர்மானியம், let. இவங்க நேரடியாக நீருடன் வினை புரியறது கிடையாது. ஓகேவா? அப்ப யார் வினை புரியுறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டின்னு தான் நீருடன் வினை புரியுறாங்க. இந்த டின்னு நீருடன் வினை புரிஞ்சு நமக்கு என்னதை கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டின் டை ஆக்சைடை ஃபார்ம் பண்றாங்க. இந்த இடத்துல பாருங்க, ஹைட்ராக்சைடு உருவாகல, டின் ஆக்சைடு தான் உருவாக்குது. அப்ப டின்னுடைய டை ஆக்சைடு கிடைக்குது, பிளஸ் H2 case remove ஆகுது. இங்க பாருங்க, ரெண்டு டைம் வாட்டர் எடுத்துட்டோம், இந்த ரெண்டு ஆக்சிஜனும் இந்த டின் கூட சேர்ந்துட்டாங்க. அப்ப டின் ஆக்சைடு ஃபார்ம் ஆயிடுச்சு. அது இல்லாம 4 ஹைட்ரஜனும் 2H2O நமக்கு ரிமூவ் ஆகுறாங்க. அப்ப சரி, ஓகே. அப்ப டின்னுடைய ஆக்சைடு என்ன தன்மை இருக்கும்? அமிலத்தன்மையா காரத்தன்மையா சொல்லி நம்ம பார்த்துக்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னா டின்னுடைய ஆக்சைடு பாருங்க, டின்னுடைய ஆக்சைடு சரி டை ஆக்சைடும் சரி, என்ன தன்மை? ஈரியல்பு தன்மை இருக்கும். ஓகேவா? அப்ப டின்னுடைய டை ஆக்சைடு ஈரியல்பு தன்மை உடையது.
அடுத்தது ஆலஜனுடன் வினை. இவங்க இந்த கார்பன் தொகுதி தனிமங்கள் ஆலஜனுடன் வினைப்பட்டாங்க அப்படின்னா ரெண்டு வகையான ஆலைடை உருவாக்குறாங்க. ஏன் அப்படின்னா இவங்களுக்கு இணைதிறன் ரெண்டு இணைதிறன் உருவாகும். அதாவது ஆக்சிஜனேற்ற நிலை வந்து +2 ஃபார்ம் பண்ணுவாங்க, +4 அப்படிங்கிறதையும் உருவாக்குவாங்க. அப்போ இவங்க உருவாக்கக்கூடிய ஆலைடு மெட்டல், அதாவது எலமெண்ட் இது. ஓகேவா? MX2 அப்படிங்கிற ஆலைடை ஃபார்ம் பண்ணுவாங்க, MX4 அப்படிங்கிற ஆலைடையும் உருவாக்குவாங்க. யாரை தவிரனா கார்பன் வந்து இதை ஃபார்ம் பண்ணாது, CCl2 இதை ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. ஓகேவா? ஆனால் CCl4 வேணால் கார்பன் ஃபார்ம் பண்ணும், CCl2 form பண்ணாது கார்பன். ஓகேவா? இது எக்ஸப்ஷனல் கேஸ். இவங்களை CCl2 வந்து கார்பனை தவிர மற்றவங்க எல்லாம் ஃபார்ம் பண்ணுவாங்க. மற்றவங்கெல்லாம் பாருங்க, silicon dichloride, germanium dichloride அவங்களாம் ஃபார்ம் பண்ணுவாங்க. கார்பன் வந்து கார்பன் டைக்ளோரைடை ஃபார்ம் பண்ணாது, டெட்ரா குளோரைடு வேணா ஃபார்ம் பண்ணுவாங்க. ஓகேவா? அப்போ இந்த எலமெண்ட் டைக்ளோரைடு இல்லை எலமெண்ட் டை ஹாலைடு ஒரு நிலைப்புத்தன்மை மேலிருந்து கீழாக அதிகரிக்கிறது. இப்போ எப்படி சொல்லிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிலிக்கான் டைக்ளோரைடு, ஜெர்மானியம் டைக்ளோரைடு, ஜெர்மானியத்துக்கு அப்புறம் யார் வருவாங்க? டின் டைக்ளோரைடு, let dichloride. இந்த டைக்ளோரைடுடைய நிலைப்புத்தன்மை பாருங்க. நிலைப்புத்தன்மை யாருக்கு அதிகம்னா மேலிருந்து கீழே, மேலிருந்து கீழே வர வர கீழே இருக்கிறவங்க தான் அதிகமாக இருக்கும் நிலைப்புத்தன்மைன்னு சொல்லி பார்க்குறோம். ஓகேவா? அடுத்தது பாருங்க, germanium tetra halide, germanium di halide, germanium tetra halide, germanium di halide. யாருக்கு நிலைப்புத்தன்மை அதிகம்னா டெட்ரா ஹாலைடுக்கு தான் அதிகம். அதுவே லெட்ல எடுத்துட்டீங்கன்னா lead di halide, lead tetra halide யாருக்கு நிலைப்புத்தன்மை அதிகம்? Let tie ஹாலைடுக்கு நிலைப்புத்தன்மை அதிகம். ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த டாபிக். ஓகேவா? அதுக்கப்புறம் பாருங்க, இந்த கார்பன் தொகுதி தனிமங்களுடைய டெட்ரா ஹாலைட்ஸ், அதாவது மெட்டல் டெட்ரா ஹாலைட்ஸை நீங்கள் நீரார் பகுத்தலுக்கு உட்படுத்துறீங்க அப்படின்னா இந்த நீரார் பகுத்தல் வினைக்கு உட்படுவாங்க. ஓகேவா? ஆனால் கார்பன் டெட்ரா குளோரைடு மட்டும் நீரார் பகுத்தல் வினைக்கு உட்பட மாட்டாங்க. அப்போ கார்பன் டெட்ரா குளோரைடு தவிர மற்ற டெட்ரா ஹாலைடுகள் நீரார் பகுப்புக்கு உட்படுகிறாங்க. இங்கே எக்ஸாம்பிளாக பாருங்க, சிலிக்கான் டெட்ரா ஹாலைடு எடுத்துட்டு இல்லை சிலிக்கான் டெட்ரா குளோரைடு, ஏன்னா 4 குளோரின் இருக்குது. நம்ம 4 டைம் வாட்டர் போடுறப்போ அந்த 4 வாட்டரில் என்ன இருக்கும்? OH மைனஸ் H plus இருக்கும் தானே. அப்போ அந்த ஒரு Cl இந்த H plus, இன்னொரு Cl, 4 HCl, 4 H2O போடுறோம். அப்போ 4 H plus நமக்கு கிடைக்கும். ஓகேவா? 4 OH மைனஸ் கிடைக்கும். அப்போ அந்த 4 Clக்கு பதிலாக 4 OH வந்து இங்கே அட்டாச் ஆகுறாங்க. இங்கே ஒரு OH, இங்கே ஒரு OH, இங்கே ஒரு OH, இங்கே ஒரு OH. அப்போ 4 Clும் வெளியில் போயிடும், 4 HCl கூட சேர்ந்து 4 HCl வெளியில் போயிடுவாங்க, 4 Cl கூட சேர்ந்து 4 HCl வெளியில் போயிடுவாங்க. அப்போ அந்த சிலிக்கான் கூட 4 OH குரூப் அட்டாச் ஆகிக்கிறாங்களே, இதுதான் நம்ம சிலிசிக் அமிலம்னு சொல்கிறோம். இது வந்து எதுக்காக வேணும்னா இந்த கார்பன் தொகுதி தனிமங்களுடைய டெட்ரா ஹாலைடுகள் நீரார் பகுத்தலுக்கு உட்படுறாங்க. நீரை சேர்த்துறோம்ல, அதான் நீரார் பகுப்பு நம்ம சொல்றோம் இந்த இடத்துல. ஓகேவா? அதுக்கான வினை தான் இந்த வினை. சிலிசிக் அமிலம் அப்படின்னா என்னங்கிறது கொஸ்டின் நமக்கு கேட்கலாம். யார் ஒருத்தங்க நீரார் பகுத்தலுக்கு உட்பட மாட்டாங்க அப்படிங்கிறத கேட்கலாம். கார்பன் டெட்ரா குளோரைடு. ஓகேவா?
ஸோ அடுத்தது கார்பனின் முரண்பட்ட பண்புகள் அப்படிங்கிறது தான் இந்த கார்பன் தொகுதி தனிமங்களுடைய லாஸ்ட் டாபிக். ஓகேவா? கார்பனின் முரண்பட்ட பண்புகள் அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம போரானுடைய முரண்பட்ட பண்புகள் பார்த்தாலும் அதே மாதிரி பாயிண்ட்ஸ் தான், ஒரு சில பாயிண்ட் வந்து வேறுபட்டிருக்கும். கார்பன் வந்து இந்த தொகுதியில் மற்ற தனிமங்களோட நம்ம தொடர்புபடுத்தி பார்க்குறப்ப சிறிய உருவளவாக இருப்பாங்க. மற்றவங்க கூட நம்ம தொடர்புபடுத்தி பார்க்குறப்ப அதிக அயனியாக்கும் ஆற்றல் இருக்கும், மற்றவங்களுக்குலாம் கம்மியான அயனியாக்கும் ஆற்றல் இருக்கும். அதிக எலக்ட்ரான் கவர்த்தன்மை இருப்பாங்க. இவங்களுக்கு 2.5, 1.8, 1.8, 1.9 பார்த்தோம். ஓகேவா? அப்போ இவங்களுக்கு தான் எலக்ட்ரான் கவர்த்தன்மை அதிகம் கார்பனுக்கு. இதில் டி ஆர்பிட்டால் இல்லாமல் இருக்கும். எப்படி நம்ம போரான் ஃபேமிலியில் போரானுக்கு பார்த்தோமா, போரான் தொகுதி தனிமத்தில் போரானுக்கு டி ஆர்பிட்டால் இருக்காது. அதோட இணைதிறன் கூட்டில் நம்ம டயக்ராம் போட்டு காட்டினேன். ஓகேவா? அதே மாதிரி கார்பன் தொகுதி தனிமங்களில் கார்பனுடைய அணு அமைப்பில் அதோடைய இணைதிறன் கூட்டில் டி ஆர்பிட்டால் இருக்காது. அடுத்தது அதிக சங்கிலி தொடராக்கும் திறன், அதிக சங்கிலி தொடராக்கும் திறன் இருக்கும். சார் சங்கிலி தொடராக்கும் திறன்னா இப்போ ஒரு கார்பன் இன்னொரு கார்பன் கூட சேர்ந்துட்டு போகிறது சங்கிலி. ஓகேவா? அப்போ சங்கிலி தொடராக்கும் திறன் இந்த தொகுதி தனிமங்களில் எல்லாத்தையும் விட பாருங்க கார்பனுக்கு ரொம்ப அதிகம். அதுவும் சிலிக்கானை விட கார்பனுக்கு 2 டைம் அதிகம். இந்த தனிமங்களை விட கார்பனுக்கு ரொம்ப அதிகம். இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். சங்கிலி தொடராக்கும் திறனின் வரிசையை எழுதுகன்னு கேட்பாங்க, கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகேவா? ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து இவங்க உருவாக்கக்கூடிய சேர்மங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களால வந்து பி பை பி பை பிணைப்பை தான் அதிகமாக உருவாக்க முடியும். பி பை பி பை பிணைப்பில் உருவாக்காங்க. ஒரு அணுனுடைய பி ஆர்பிட்டாலுடைய பை எலக்ட்ரானும் இன்னொரு அணுனுடைய பி ஆர்பிட்டால் வந்து பை எலக்ட்ரானும் சேர்ந்து பை பாண்டு உருவாக்குவாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டாக பாருங்க, இவங்க உருவாக்கக்கூடிய bond B by B by பாண்டை தான் உருவாக்குறாங்க அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ carbon carbon, carbon triple bond nitrogen, carbon double bond oxygen, carbon double bond sulphur. அடுத்து லாஸ்ட் பாயிண்ட் பாருங்க, இந்த அதிக பிணைப்பு ஆற்றல், பிணைப்பு ஆற்றல் யாருக்கு அதிகம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா சங்கிலி தொடராக்கும் திறன் கார்பனுக்கு மட்டும் இல்லை, இந்த தொகுதியில் எல்லா தனிமத்துக்குமே இருக்கு. அதில் யாருக்கு அதிகம்? கார்பனுக்கு அதிகம். இந்த லாஸ்ட்டாக பாருங்க, ஜெர்மானியத்துக்கும் டின்னுக்கும் சேம், ஆல்மோஸ்ட் சேம், ஒரே மாதிரின்னு அர்த்தம். ஓகேவா? அப்போ இந்த 4 தனிமத்துக்குமே சங்கிலி தொடராக்கும் திறன் இருக்குது, அதில் கார்பனுக்கு அதிகம். அதுக்கப்புறம் பிணைப்பு ஆற்றல், அதிக பிணைப்பு ஆற்றல் யாருக்கு அதிகம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பிணைப்பு ஆற்றல்னா பிணைப்பு பிளவு ஆற்றல் தான். பிணைப்பை நம்ம பிளக்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய ஆற்றல் யாருக்கு அதிகம்னா இங்கேயும் வந்து கார்பன் கார்பன் பாண்டுக்கு தான் அதிகம். மற்ற silicon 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 bond, germanium germanium bond, tin tin பாண்டை விட கார்பன் கார்பன் பாண்டுக்கு அதிகம். இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் தான் கார்பனின் முரண்பட்ட பண்புகள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கார்பன் ஃபேமிலியிலிருந்து இந்த கார்பனின் முரண்பட்ட பண்புலேருந்து கொஸ்டின் கேட்கலாம். அதுக்கப்புறமா கார்பனுடைய ஆலஜனோட இணைப்படுறாங்களே அந்த லெட், சரி MX2 MX4 யார் வந்து நிலையானது யார் நிலையற்றது, இதில் கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இதனுடைய ஆக்சைடுகளை யார் அமிலத்தன்மை காரத்தன்மை, இந்த tin oxide lead oxide, tin dioxide tin lead dioxide, இதில் வந்து ஈரியல்பு தன்மை அமிலத்தன்மை யார் அப்படிங்கிறத கொஸ்டின் கேட்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தா பீரியாடிக் ப்ராப்பர்ட்டிஸ், அதாவது ஆவர்த்தன பண்புகள்லேருந்து கொஸ்டின் கேட்கலாம். ஓகேவா? ஆவர்த்தன பண்புகள். அதுக்கப்புறம் கார்பனுடைய ஐசோடோப்லேருந்து கொஸ்டின் கேட்கலாம். அவங்களுடைய அரைவாழ்வு காலம் என்னன்னு கேட்கலாம். இந்த கார்பன் தொகுதி தனிமங்களை யார் உலோகம் யார் அலோகம், யார் உலோக போலி, யார் வந்து குறைகடத்தியாக பயன்படுறாங்க, அந்த குறைகடத்தியாக பயன்படணும்னா அவங்க எந்த மாதிரி இருக்கணும், தூய நிலையில் இருக்கணும், அதி தூய நிலையில் இருக்கணும். ஓகேவா? இந்த மாதிரியான டாபிக்ல இருந்தெல்லாம் இந்த கார்பன் தொகுதி தனிமங்கள்லேருந்து கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? நம்ம அடுத்தது நைட்ரஜன் தொகுதி தனிமங்கள், ஆக்சிஜன் தொகுதி தனிமங்கள், ஹாலஜன்கள், மந்த வாயுக்களை பற்றி அடுத்த டாபிக்ல பார்க்கலாம். Okay.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.